எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து சவுதியில இருந்து பேசுறோம். ஆக்சுவலா எதுக்காக அப்படின்னா ஜல்லிக்கட்டுக்கு சப்போர்ட் பண்ணி இந்தியா இந்தியா மட்டும் இல்ல, உலகம் உலகத்துல இருக்க எல்லா தமிழர்களும் வந்து ஜல்லிக்கட்டுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வந்து வெளியில இறங்கி போராட முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இங்க சவுதியோட சட்டங்கள் அப்படி. வெளியே இறங்கி ரோட்ல இறங்கி போராட போராட்டம் பண்ண முடியாது. போராட்டம் பண்ணதுக்கு இது இங்கிலாண்டோ இல்ல வந்து அமெரிக்காவோ இல்ல, இது சவுதி அரேபியா. அவங்களுடைய சட்டங்கள் அப்படி இருக்குது. அதுக்காக நாங்க இப்போ என்ன செய்யறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை எங்களுக்கு வந்து விடுமுறை நாள். ஆனா வந்து கம்பெனிக்கு வந்து இதை வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்துல எல்லாருமே வந்து ஜல்லிக்கட்டுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இந்திய அரசுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையா இருக்கும். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களை மட்டும் வஞ்சிக்கிட்டே வஞ்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஓர வஞ்சனத்தனமா வந்து ஆஹ் அவங்க கோரிக்கை எதுவுமே நிறைவேற்றாம வந்து ஆஹ் இது தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கிறதுக்காக இந்த இது எல்லா உலக தமிழர்களுமே வந்து அதை ஜல்லிக்கட்டுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க.
அனைத்து மதத்தினர்
அனைத்து மதத்தினரும், அதாவது இனம் மதம் பேதம் பார்க்காம அனைத்து மதத்தினரும் சப்போர்ட் பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய போராட்டங்கள் வந்து வெற்றி பெறணும். இந்திய மக்கள், அதாவது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நாங்க எப்போதுமே சப்போர்ட்டா இருப்போம் அப்படிங்கறது வந்து இந்த வீடியோ இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாத்தையும் காட்டு.
இது வந்து ஒரு இந்திய அரசுக்கு ஒரு எச்சரிக்கை, பீட்டாக்கு வந்து ஒரு கடுமையான எச்சரிக்கை. பீட்டா வந்து யாரு அப்படிங்கறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க வந்து அவங்களுடைய ஜெர்சி பசுக்கள், அதாவது வெளிநாட்டுல இருக்க ஜெர்சி பசுக்களை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து, இப்ப எப்படி நம்ம ஊர்ல நாட்டு நாய்கள் இல்லையோ அதே மாதிரி வந்து காசு கொடுத்து விலைக்கு வாங்கி, இது எப்படி இப்ப இப்ப எப்படி வந்து நாட்டு நாய்கள்ங்கிறது வந்து இந்தியால இல்ல, இந்தியால இல்ல, மொத்த தமிழ்நாட்டு இந்தியால எங்கேயுமே கிடையாது.
எல்லாரையும் காசு கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லு. விலைக்கு வாங்கி அவர் அவர்களை
அவங்க இஷ்டத்துக்கு ஒரு நாட்டு நாயை வந்து எப்படின்னா நம்ம எது போட்டாலும் சாப்பிடும். ஆனா வந்து இப்ப வந்து அந்த ஒரு கலாச்சாரமே இல்லாம வெளிநாட்டுல இருந்து நம்ம நாயை வாங்கி எப்படி வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோமோ அதுக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் மாசத்துக்கு செலவு பண்றோமோ அதே போல மாட்டு மாடுகளையுமே வந்து வஞ்சிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. எங்களோட சப்போர்ட்டை வந்து இது மூலமா தான் தெரிவிக்க முடியுமே தவிர வேற எது மூலமா எங்களால தெரிவிக்க முடியாது. ஸோ அதுக்காக நாங்க வந்து வன்மையா கண்டிச்சு ஊர்ல இருக்க we want Jallikattu amend P C A. பிசிஏங்கிறது prevention of prevention of cruelty animal act. அதுல இருந்து பசுமாட்டை பசுமாட்டோ காளை மாடு மாடுகளை வந்து அந்த பிரிவென்ஷன் ஆஃப் குருவாலிட்டி ஆக்ட்ல இருந்து எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த உலக தமிழர்களுடைய கோரிக்கையா இருக்குது. சோ வந்து இதை வந்து இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு இந்திய அரசாங்கத்துக்கு வந்து ஒரு எச்சரிக்கையா நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஜல்லிக்கட்டு வேண்டும், ஜல்லிக்கட்டு வேண்டும்,
போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போடுவோம். இந்திய இது இதுவரை வந்து இந்திய ஒரு நிமிஷம்
எல்லாத்தையும் காட்டல.
இதுவரை வந்து இந்திய மக்களுடைய சக்தியை தான் உலகம் பார்த்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் மாணவரோட சக்தியை வந்து இந்தியா பார்த்துக்கிட்டு இருக்கு, உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இதுல இருக்கிற எல்லாருமே வந்து அடிப்படை வேலையை வந்து வீட்டோட இந்தியால இருக்க முடியாம இப்ப நாங்க வருத்தப்படுறோம். ஏன்டா இந்தியால இல்லை, எங்களால போராட முடியல அப்படிங்கிற தமிழர்களா வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க தமிழர்கள் தான் இங்க இருக்கிற எல்லாருமே. இவங்க எல்லாருமே வந்து அனைத்து மதத்தார் தான் இருக்கிறாங்க. நீங்க வந்து சவுதியில இருக்கிறவங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எங்களோட போராட்டங்களை நாங்க எப்படி தெரிவிக்க முடியுமோ அப்படி நாங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஜல்லிக்கட்டே வேண்டும்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு போராடுவோம், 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 போராடுவோம். காவிரி வேளாண்மை, காவிரி வேளாண்மை, காவிரி வேளாண்மை. போராடுவோம், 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 போராடுவோம்.